ஆடி மாதம் அப்படின்னாலே சிறப்பு தான். ஏன்னா கோயில் பண்டிகையாக இருக்கட்டும் சரி, ஒரு ஒரு சின்ன சின்ன விஷயத்துக்குமே ஆடி மாதம் அப்படின்றது சிறப்பு தான். அப்படின்றப்ப நம்ம மாத பலனில் வந்து மேச ராசிக்கு எப்படி சார் இருக்கு?
தமிழ் மாதம் 12 மாதங்களில் ஒவ்வொரு மாதங்களுக்கும் ஒவ்வொரு விதமான சிறப்புகள் இருந்துகிட்டு இருக்குது. அந்த வகையில் ஆடி மாதம் அப்படின்னு எடுத்துக்கிட்டோம் அப்படின்னா கடக மாதம் அப்படிங்கிற ஒரு சிறப்பு சாஸ்திர ரீதியாக சொல்லப்பட்டிருக்குது. கடக மாதம்னு எதனால் சொல்கிறாங்க அப்படின்னு கேட்டிங்கன்னா, ஆடி மாதம் முழுவதுமே சூரிய பகவான் கடக ராசியில் தான் சஞ்சரிப்பார் அப்படிங்கிறது உண்மை. அந்த வகையில் கடக ராசியில் சஞ்சாரம் செய்யக்கூடிய இந்த சூரிய பகவான் மேச ராசியை பொறுத்தளவுக்கு காரியத்தில் வெற்றிகள் கொடுக்கக்கூடிய மாதமாக, கைமேல் பலன் கிடைக்கக்கூடிய மாதமாக, அரசாங்க வகையில் ஆதாயங்களை அள்ளி கொடுக்கக்கூடிய மாதமாக, என்னதான் தற்சமயம் மேசராசிக்கு ஏழரை சனி அப்படிங்கிற ஆதிக்கம் இருந்துகிட்டு இருந்தால் கூட அந்த ஏழரை சனி அப்படிங்கிற காலங்களுக்கு மேலே யதார்த்தமான பலன்களை பதார்த்தமாக வழங்கக்கூடிய அமைப்பில் இந்த சூரிய பகவானுடைய ஒரு அமைப்பு இருந்துகிட்டு இருக்குது அப்படிங்கிறது அருகதையான விஷயம்.